தான் எதிர்பார்க்கிறார்கள். சின்னம்மா அவர்கள் இங்கே இந்த இயக்கத்திற்கு தலைமையேற்று வழிநடத்த வேண்டும் என்று அவரை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம்.
Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு முக்குலத்தோர் வாக்கு வேணும்னா ஒன்று ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே வந்து கொண்டு வரணும். சசிகலாவையும் கொண்டு வந்தால் தான் முழுமையான பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்கள் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதிமுக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். எடப்பாடி பழனிசாமி வந்து ஆதரவு மட்டும் தந்தால் போதும், சசிகலா ஆதரவு மட்டும் கேட்குறாரு, நீங்கள் கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேன்ற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி சில முன்னாள் அமைச்சர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீட் இல்லை. இப்போ நத்தம் விஸ்வநாதன் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வயசாயிருச்சு. திமுக எந்த பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கடைப்பிடிக்கிறாங்களோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வயசானவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு தயக்கம் காமிச்சிருக்கதா சொல்கிறாங்க. அவங்க அதிருப்தியாகி இப்போ வெளிப்படுத்த மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நெருக்கடியான காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா விழுப்பு விழுப்புரத்தில் போட்டிட்டாரு. போன வாட்டி ரெண்டாயிரத்தி ஒருத்தர் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சார். ஸோ அங்கே அதிமுகலேருந்து திமுக போன லட்சுமணன், ஸோ அவர் பதினாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாரு. ஸோ இந்த வாட்டி அங்கே நின்றா பார்த்தீங்கன்னா தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ம மயிலை தொகுதியில் பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த தொகுதின்னு சொல்லிட்டு அதில் போட்டிடுறா தகவல் வெளியாக இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் கட்சி மாற போகிறதா வந்து தகவல் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. தங்கமணி பேர் அடிபட்டுச்சு. தமிழ் மகன் ஹுசேன் பார்த்தீங்கன்னா அவைத்தலைவராக இருந்தார். இப்போ தற்காலிக அவைத்தலைவராக முனுசாமி போட்டிருக்காங்க. தமிழ் மகன் ஹுசேன் திமுக போறான்ற மாதிரிலாம் பேச்சு அடிபட்டுச்சு. ஸோ முற்றிலும் பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலாவிட்ட ஆதரவு எடப்பாடி பழனிசாமி கேட்டதா ஒரு நியூஸும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. விரைவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த சட்டமன்ற தேர்தல் தோல்வி அடைஞ்சாருன்னா கண்டிப்பாக வந்து அதிமுக தலைமையே மாறுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சதா தகவல் இருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.